இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.7 பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட காரணி பிரித்தலில் m மற்றும் n என்ற எண்களை காண்க. இப்போ நமக்கு இங்கே காரணத்தில் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுலேருந்து எம்மோட மதிப்பும் என்னோட மதிப்பும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இடத்துல வந்து இப்போ எம்ன்ற மதிப்பு நமக்கு தெரியாது. இப்போ எம் வந்து இப்போ 2 இங்கே ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது கண்டுபிடிக்கணும். இது வர்ற நம்பரை வந்து பெருக்கும் போது நமக்கு 3 என்னோட மதிப்பு கிடைக்கும். இந்த என்னோட மதிப்பு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் 5 இந்த பாக்ஸில் இருக்க நம்பர். இது வந்து மேலேருந்து நம்ம இந்த சமம் கண்டுபிடிக்க முடியாது, கீழேருந்து தான் இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 5 இருக்குது, 2 இருக்குது. இப்போ 5 2ஐயும் பெருக்குனா எவ்வளோ? 10. அப்போ இந்த பாக்ஸில் என்ன வரும்? 10ன்னு வரும். எனக்கு 10 வந்து பிரித்து தான் நமக்கு 5 2. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுருக்கமாக எதனா ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க. இப்போது 8ன்னு எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ 8 வந்து பிரிக்கணும், பிரிக்க முடியும். இப்போது 2 2 × 4 8, 2 2 × 4 4, 2 1 2. அப்படி 2 × 2 × 2ன்னு வருதா? 3 2 2 2 4 4 2 8. இப்படி பிரிக்கலாமா? அப்போது இதை வந்து நம்ம பகக்காரனே பிரித்து எழுதியிருக்கோம். இங்கேயும் நமக்கு பகக்காரனே கொடுத்துருக்காங்க. இப்போ 5 2ஐயும் பெருக்குன்னா 10. அப்போ 5ஐயும் 10ஐயும் பெருக்குன்னா 50. அப்போ என்னோட மதிப்பு என்னவா இருக்கும்? 50. இப்போது இங்கே இருக்கிற அந்த எண்ணன்ற மதிப்பு 50ஐயும் கொஷினில் கொடுத்துருக்க அந்த 3ஐயும் பெருக்கும் போது 3 × 50 150. அப்போ இந்த பாக்ஸில் என்ன வரும்? 150. 150 பிரித்தா 3 × 50. இப்போது இந்த 2ஐயும் இந்த 150ஐயும் பெருக்கணுங்கன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 300ன்னு கிடைக்குமா? அப்போ எம்மோட மதிப்பு 300. சரிங்களா? இதுதான் இப்போ நம்ம எடுத்து எழுத போகிற ஆன்சராக. இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கீழிருந்து முதல் பெட்டியின் மதிப்பு. இப்போ கீழே இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்டிக்கான மதிப்பு கண்டுபிடிக்கணும். இது ஃபஸ்ட்டு பெட்டி. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பெட்டி கீழே கொடுத்துருக்காங்க 5 2ன்னு கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ 5 2ஐயும் பெருக்குன்னா 10. அப்போ முதல் பெட்டியின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 5 × 2 ஈக்குவல் என்ன? 10. இந்த 10ன்றது தான் முதல் பெட்டியின் மதிப்பு. இதான் ஃபஸ்ட்டு பெட்டி, இது ரெண்டாவது பெட்டி. சரிங்களா? அடுத்து இந்த 10ஐயும் 5ஐயும் பெருக்குனா நமக்கு என்ன மதிப்பு கிடைச்சிருமா? அப்போ அடுத்து என்ன? 5 × 10. இப்போ 5 10ஐயும் பெருக்கும்போது 50. அப்போ என்னோட மதிப்பு என்ன? 50. இங்கே எழுதிருக்குமா 50ன்னுட்டு? அடுத்து பாருங்க, இரண்டாவது பெட்டி. இது முதல் பெட்டி, இது இரண்டாவது பெட்டி. இப்போ கீழிருந்து இரண்டாவது பெட்டியின் மதிப்பு. அப்போது இந்த பெட்டிக்கான மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா இங்கே 3, என்னோட மதிப்பு 50 கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இதை அப்ளை பண்ணணும். 3 × 50. 3ஐயும் 50ஐயும் பெருக்குனா எவ்வளோ? 150.
இந்த 150ன்றது தான் இரண்டாவது கீழிருந்து இரண்டாவது பெட்டிக்கான மதிப்பு. அடுத்து எம் கண்டுபிடிக்கணுமா? ஏன்னா பாருங்க, இப்போ கீழே இருக்கிற முதல் பெட்டிக்கான மதிப்பு, அடுத்து என்னோட மதிப்பு, அடுத்து இரண்டாவது பெட்டியின் மதிப்பு, அடுத்து எம். எம் கண்டுபிடிக்கணும்னா அது 2 கொடுத்துருக்காங்களா பக்கம், இந்த ரெண்டையும் இந்த 150 பெருக்கணும். இப்போ 2 இன்ட்டு 150 பெருக்குன்னா எவ்வளோ? 300. அப்போ எம்மோட மதிப்பு என்ன? 300. சரிங்களா?